வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருங்க. அதாவது எதுக்கு இந்த வாய்ஸ் போட்டிருக்கேன்னா, அதாவது நம்ம கோயில் குளம் போறோம், கோயில் போவோம், பூ வாங்கி போடுவோம், பத்தி வாங்கி போடுவோம். ஆனா வெளியே இருக்கிறவங்க அந்த சாப்பிட்றதுக்கு வழி இல்லாதவங்களுக்கு செய்வோமோ, பாதி பேர் செய்வாங்க, பாதி பேர் செய்ய மாட்டாங்க. ஆனா இங்க ஒரு மனுஷனை வந்து எனக்கு பாராட்டுறதுக்கு அளவில்லாத எண்ணங்கள், அதாவது அவரை பாராட்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. என்னன்னா, முதல் வாரம் அப்பா ஸ்ரீ ராகவேந்திரா கோயிலுக்கு வந்து ரெண்டாவது வாரம் அவரு அன்னதானம் போடணும்னு நினைச்சிருக்காரு. நினைச்சு சரி அன்னதானம் போட முடியலனாலும் தவிச்ச வாய், அதாவது அப்பா ராகவேந்திரா கோயிலை கிராஸ் பண்ணும்போது யாரும் தவிச்ச வாயோட போகக்கூடாது, தண்ணி ஊத்தி வைக்கணும்னு இந்த ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்திருக்காரு இன்னைக்கு. அதனால நீங்க நிறைய பேரை பாராட்டுறீங்களோ இல்லையா, வந்து சினிமா ஆக்டர்லாம் அப்படி நடிக்காங்க இப்படி நடிக்காங்கன்னு பாராட்டுறீங்க. ஆனா அந்த நல்ல மனுஷனை நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கோங்க. அப்பா ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர ஆசீர்வாதம் அவருக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். அவர் மேலும் மேலும் பேரும் புகழும் செல்வங்களோட வாழ அருள் புரிவார் அப்பா ராகவேந்திரா. இதே போல எல்லாரும் நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே பேசுங்க, உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். எதுவும் டவுட் இருந்தால் என்னிடம் கேட்கலாம்.
குருவே.